வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ ஒரு கலர்ஃபுல் இலைச்செடியை பற்றினது தான். இந்த இலைச்செடியை வந்து எப்படி வளர்க்கலாம், அதோட யூசஸ் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த வண்ணமயமான இலைச்செடிகளை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லீஃபி பிளான்ட்ஸை வந்து Caladium plants அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கிழங்கு வகை செடி. கிழங்குலேருந்து தான் வந்து ஸ்ப்ரவுட் ஆகி இந்த இலைகள் வரும். இந்த இலைகள் வந்து நல்லா முற்றுச்சுன்னா இதுலேருந்து சில சமயம் பூக்கள் கூட வரும். நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது, தௌசண்ட்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வண்ணமயமான இலை செடிகளை வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இன்டோராக இல்லைன்னா அவுட்டோராக வளர்க்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுடைய வீடு. அதே சமயம் காற்றையும் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான இலை செடிகள் இந்த கலேடியம் செடிகள். இதோட நேட்டிவ் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் அமெரிக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போது எல்லா இடத்துலையுமே இந்த செடிகள் வந்து நிறைய பரவிருச்சு. இந்த செடிகள் எல்லாமே டிராபிக்கல் ஃபாரஸ்ட்டில் வளரக்கூடிய செடிகள். நல்லா வந்து ஹியூமிடிட்டி, அதாவது ஈரப்பதத்தை வந்து விரும்பக்கூடிய செடிகள். அதிக வெயில் வேண்டாம் இந்த செடி வளர்க்குறதுக்கு. ஆனால் கண்டிப்பாக வெயில் வேணும். ஒரு 2-3 ஹவர்ஸாவது காலை வெயில் இல்லைன்னா மாலை வெயில் படும்போது தான் இந்த செடிகள் வந்து நல்லா பச்சை பசேல்னு நல்லா செழிப்பாக இருக்குது. இன்டோர்லேயும் வளர்க்கலாம், ஆனாலும் நல்ல ஒரு பிரைட் சன்லைட் கிடைக்கும் போது தான் இதோடைய வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அவுட்டோரில் வளர்க்கும் போது டைரக்ட் சன்லைட்டில் வைக்கக்கூடாது. நம்ம தோட்டத்தில் மரங்களுக்கு இடையில, செடிகளுக்கு இடையில வைக்கும்போது அந்த ஒரு ஈரப்பதமும் கிடைக்கும், ஒரு வெப்பமும் கிடைக்கும். அந்த இடத்துல இந்த செடிகள் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். நாசா ரெக்கமெண்ட் பண்ண ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்ஸில் இந்த Caladium பிளான்ட்ஸுமே ஒன்று. காற்றில் இருக்கக்கூடிய நச்சு வேதிப்பொருட்களை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம சுவாசிக்கிறதுக்கு நல்ல ஒரு சுத்தமான ஆக்சிஜனை வந்து எமிட் பண்ணுது இந்த கலேடியம் செடிகள். மேக்ஸிமம் இந்த இலைகளோட ஷேப் பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட் ஷேப்பில் தான் இருக்கும். அதனால தான் இதை வந்து ஜீசஸ் ஆஃப் ஹார்ட் அப்படின்னு கூட இதுக்கு ஒரு பேர் இருக்குது. காமனாக வந்து எலிஃபண்ட் ஏர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சில செடிகள்லாம் வந்து நல்லா மெச்சூர்ட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப பெருசாக இருக்கும் அதோட இலைகள்லாம். மெச்சூர்டாக மெச்சூர்டாக அந்த இலைகள் கிழங்குலேருந்து மேலே வந்து நல்லா பெரிய இலைகளாக வரும். இந்த செடிகளுக்கு ஏற்ற மண் கலவைனா நம்ம இன்டோர் செடிகளுக்கெல்லாம் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மண் கலவை தான். அதை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இன்டோர் செடிகளுக்கான மண் கலவை எப்படி தயாரிக்கிறது அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு மிக்சிங்கில் தான் இந்த கலேடியம் செடிகளையுமே வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நம்ம ஊற்றுற தண்ணி வந்து இம்மீடியட்டாக வந்து ட்ரெயின் அவுட் ஆகணும். தண்ணி தங்கிடுச்சுன்னா அந்த கிழங்குகளில் வந்து தண்ணீர் தேங்குறனால வேரழுகல் வந்து இந்த செடிகள் வந்து ஈஸியாக ராட் ஆயிரும். அதனால் வந்து எப்பயுமே தண்ணி வந்து நல்லா ஃபுல்லாக ட்ரைன் அவுட் ஆயிரும். நம்ம ஊற்றுற தண்ணி இம்மீடியட்டாக வெளியில் வந்துடணும். தண்ணீருமே வந்து ரொம்ப குளிர குளிர ஊற்றக்கூடாது. டெய்லியுமே இதை வந்து தண்ணியை வந்து நனைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. 2-3 டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம மேல் மண்ணை தொட்டு பார்த்துட்டு நல்லா ட்ரை ஆன பிறகு ஊற்றினாலே போதும்.
இந்த செடிகள்லாம் ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான். பிகினர்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். வாங்கி வச்சுட்டா போதும், அப்பப்போ தண்ணி கொடுத்தாலே போதும். அதிகப்படியான உரங்கள் எதுவுமே தேவையில்லை. நான் வந்து உரம்னா என்பிகே பேலன்ஸ்டாக உள்ளது 19-19-19 தான். மந்த்லி ஒன்ஸ் தான் வந்து 1 லிட்டர் தண்ணியில் 1/2 கிராம் என்பிகே கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மண்ணிலையும் ஊற்றி விடுவேன். அந்த இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடும்போது அந்த இலைகள் வந்து நல்லா தெளிச்சியாக நல்லா கிளாஸியாக இருக்கும். இந்த Caladium செடிகளில் வந்து வர்ற பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூட் ராட் ஆகுறது, அந்த கிழங்கு வந்து அழுகி போகிறது தான். அந்த அழுகல் தடுக்கிறதுக்கு நம்ம வந்து எப்பயுமே மந்த்லி ஒன்ஸ் வந்து சாஃப்ட் ஃபஞ்சிசைடு வந்து 1/2 கிராம் வந்து 1 லிட்டரில் கலந்து இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படின்னா ட்ரென்ச்சாக கொடுக்கலாம். ட்ரென்ச்சாக கொடுக்கறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இலைகளில் வந்து அடியில் ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஏன்னா அந்த கொசுக்கள், இந்த பூச்சிகள் இதெல்லாம் வந்து இந்த இலைக்கு அடியில் வந்து முட்டை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செடியில் வந்து ரொம்ப முத்திருச்சுன்னா இந்த மாதிரி பூக்கள் கூட பூக்கும். ரொம்ப மெச்சூர்டான பல்பில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக வந்து பூக்கள் பூக்கும். பார்க்குறதுக்கு வந்து ஒரு நல்ல பாம்பு படம் எடுத்தது மாதிரி ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இதோடைய பூக்கள். இந்த செடியை வந்து தொட்டிகள்லையும் வளர்க்கலாம், கிரவுண்ட்லேயும் வளர்க்கலாம், ஹேங்கிங் பாட்டில் கூட வச்சு வளர்க்கலாம். நல்லா ஓரளவு வெயில், காலை வெயில் கிடைக்கிற இடத்துல ஹேங் பண்ணி விடும்போது இலைகளோட அந்த தொட்டியில் வந்து நல்லா கலர்ஃபுல் இலைகளோட தொங்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சிலப்போ வந்து அந்த செடிகள் வாடிருச்சு அப்படின்னா அந்த செடியை வந்து தொட்டியை வந்து அவ்வளோதான் போயிடுச்சுன்னு நினச்சிக்கிற கூடாது. உள்ளே வந்து கண்டிப்பாக அந்த பல்ப்ஸ் இருக்கும். அதை எடுத்து ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. அது வந்து மேக்ஸிமம் இந்த ரெய்னி சீசனில் அந்த ஓரளவு நல்ல கிளைமேட் இதாகும்போது வந்து அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரவுட் ஆயிரும். நானும் நிறைய செடிகள் வந்து போயிருச்சுன்னு நினச்ச செடிகள்லாம் இப்போ வந்து நல்லா ஸ்ப்ரவுட் ஆகி நல்லா வளர்ந்துட்டுருக்குது. அதிகப்படியான இடம் இல்லை, ஆனால் நல்லா லோ மெயின்டெனன்ஸாக செடி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த செடியை வந்து சூஸ் பண்ணி வளர்க்கலாம். இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? பேசிக் வெரைட்டிஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். 30 ருபீஸ்லேருந்தே வந்து பேசிக் வெரைட்டிஸ்லாம் கிடைக்கும். அந்த பேட்டர்ன்ஸும் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக ஆக ஆக தாய் வெரைட்டிஸ்லாம் இன்னும் வந்து ரேட்டு கூடுதலாக இருக்கும். அந்த பல்பு சைஸுக்கு ஏற்ற மாதிரியும் ரேட்டு சொல்லுவாங்க. பேசிக் வெரைட்டிஸ் வந்து மேக்ஸிமம் எல்லா இன்டோர் நர்சரிஸ்லேயுமே கிடைக்கும். தாய் வெரைட்டி, அதுக்கப்புறம் ஹைப்ரிட் வெரைட்டிஸ்லாம் வந்து சர்ச் பண்ணணும்னா ஆன்லைன் நர்சரிஸில் வந்து சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த செடிகள்லாம் வந்து ஒன் டைம் வாங்கி வச்சாலே போதும். அதுவாக வந்து அந்த பல்பு வந்து ஸ்ப்ரவுட் ஆகி நிறைய பக்க கிளைகள் வெடித்து நிறைய கிழங்குகள் வந்து வச்சு அந்த ஒரு தொட்டியை வந்து சீக்கிரம் ஃபில் ஆயிரும். அந்த ஃபுல்லான தொட்டியிலிருந்தே நம்ம வந்து கிழங்குகளை பிரித்து எடுத்து வேறு தொட்டிக்கு மாற்றி ஈஸியாக வந்து இந்த செடியை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இந்த கலர்ஃபுல் இலை செடி கிடச்சதுன்னா நீங்களும் வாங்கி வளர்த்து பயன்பெறுங்க. உங்கள் வீட்டையும் கலர்ஃபுல்லாக்குங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.